நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் ஏணி வருந்தின்று. இந்த பாடலை பாடியவர் பரணர். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை காஞ்சி. பகையரசன் போருக்கு வந்துவிட அரசன் ஒருவன் காஞ்சி பூவை சூடி தன்னிடத்தை பாதுகாத்தல், அந்த திணை தான் காஞ்சி திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை மகட்பாட்காஞ்சி. மகட்பாட்காஞ்சினா உன்னுடைய மகளை தருக, நின் மகளை தருக என்னும் தலைவனோடு தந்தை மாறுபட்டு நிற்றல், அந்த துறைதான் மகட்பாட்காஞ்சி. பாடல்: மீன் நொடுத்து நெல் குவை மிசையம்பியின் மனைமரு குந்து மனைகவை இய கரி மூடையால் களிச்சும்மைய கரைகலக் குந்து களந்தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரைசேர்க்குந்து மலைத் தாரமும் கடல் தாரமும் தலைப்பெய்து வருநர்க்கு ஈயும் புனலங் கல்லின் பொலந்தார்க் குட்டுவன் முழங்கு கடல் முழவின் முசிறி யன்ன நலஞ்சால் விழுப்பொருள் பணிந்து கொடுப்பினும் புரையர் அல்லோர் வரையலள் இவள் எனத் தந்தையும் கொடான் ஆயின் வந்தோர் வாய்ப்ப இருத்த ஏணி ஆயிடை வருந்தின்று கொல்லோ தானே பருந்து உயிர்த்து இடைமதில் சேக்கும் புரிசைப் படை மயங்கு ஆரிடை நெடுநல் ஊரே. பாடலின் விளக்கம். முதல்ல வேந்தன் குட்டுவனினுடைய ஊர் சிறப்பு, அவன் எவ்வளவு செழிப்போடு வாழ்ந்தான் என்பதை பற்றி முதல்ல வந்து சொல்லியிருக்காங்க. மீன்களை விற்று அதற்கு பண்டமாற்றாக பெற்ற நெல் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த நெல் வந்து படகுகளின் மீது குவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி குவிக்கப்பட்ட அந்த நெற்குவியல்கள் வீடு போல உயர்ந்து இருக்கும் காட்சி, வீடு எது நெற்குவியல் எது என்று பிரித்து அறிய முடியாதவாறு காண்போரையெல்லாம் மயங்கச் செய்யும். அடுத்து மனை இடத்தே குவிக்கப்பட்ட மிளகு மூட்டைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதற்கு ஒரு உவமை சொல்லியிருக்காங்க. ஆரவாரம் மிக்க ஒளி பொருந்திய கடற்கரையோ என்று காண்போரை கலங்கச் செய்யும். அந்த அளவுக்கு வந்து மிளகு மூட்டைகள் இருக்கு, அவ்வளவு மிளகு மூட்டைகள் இருக்கு என்று சொல்லியிருக்காங்க. அடுத்து மரக்கலங்களில் கொண்டு வந்த பொன்னாலான பொருட்கள் களிகளில் தோணிகளால் கரை சேர்க்கப்படும். பொன்னாலான மாலை அணிந்த குட்டுவனினுடைய நாட்டுல கல் வந்து மிகுதியாக உள்ளது. எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு அந்த கல் அப்படின்னா, தண்ணீரை போல கல் மிகுதியாக உள்ளது. ஆக கடலில் உள்ள பொருட்களையும் மலையில் உள்ள பொருட்களையும் கலந்து குட்டுவன் வந்தோருக்கெல்லாம் அளிப்பவன், கொடைத்தன்மை மிக்கவன்.
அது மட்டும் இல்ல, அவனுடைய நாட்டில் கடல் போல் முழங்கும் முரசை உடைய முசிறி என்னும் ஊர் உள்ளது. அப்படிப்பட்ட குட்டுவனுக்கு அழகிலும் அறிவிலும் சிறந்த ஒரு மகள் இருக்கிறாள். அவள் திருமண வயதில் இருக்கிறாள். அவளை வந்து திருமணம் செய்து கொள்ள நிறைய பேர் விரும்புறாங்க. அப்படி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய வேந்தன் ஒருவன் இவள் தந்தையிடம் வந்து பெண் கேட்டு வந்திருக்கிறான். ஆனால் தந்தையோ இவளை தகுதியற்றவர்களுக்கு மணம் செய்து வைக்க உடன்படலை. தன்னுடைய மறுப்பை வந்து சொல்லியிருக்காரு தந்தை. அந்த பெண்ணும் சரி, தன்னுடைய நாட்டில் உள்ள முசிறி நகரத்தை ஒத்த செல்வத்தை பணிந்து வந்து கொடுத்தாலும் தன் தகுதிக்கு ஏற்றவரை தான் திருமணம் செய்து கொள்வேன், தகுதிக்கு ஏற்றவர்கள் அல்லாதாரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்பதில் அந்த பெண்ணும் உறுதியாக இருக்கிறாள். அதனால் போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுது. இவளை மணம் செய்ய விரும்பி வந்தவர் இவளை அடைவதற்காக போர் செய்வார் போலிருக்கிறது. அந்த ஒரு சூழல் வந்து உருவாகுது. மறுக்கப்பட்ட வேந்தன் அரணை வெல்லும் பொருட்டு ஏணிகளை வந்து சார்த்தி முற்றுகையிட்டுள்ளான். இந்த ஊர் மதிற்காவலரும் போருக்கு வந்து தயாராக இருக்கிறார்கள். படையேந்தி வீரமுடன் திகழ்கிறார்கள். ஆக அந்த தந்தைக்கும் வேந்தனுக்கும் இடையில் போர் ஏற்பட போகிறது. அந்த போரினால் இந்த நகருக்கும் இரு புறத்து வேந்தர்களுக்கும் நேரும் இடையூறு கருதியோ மதில் புறத்தில் சார்த்திய அந்த ஏணி வருந்தி சாய்கிறது என்று போரினால் ஏற்படும் இழப்பு குறித்தும் போரில் இந்த ஊர் அழியுமோ என்று நினைத்து புலவர் பரணர் வருந்துவதை இந்த பாடலில் காணலாம். நன்றி. வாழ்க வளத்துடன்.